நேற்றைய தினம் இறந்து விட்டதாக கூறிய நடிகை PoonamPandey இன்னைக்கு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு வீடியோவை பார்த்த நிறைய ரசிகர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்காங்க. அதாவது நேற்றைய தினம் நடிகை PoonamPandey இறந்து விட்டதாக செய்தியை கேட்டதுமே ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சிக்குள்ளானாங்க. நிறைய ரசிகர்கள் சோகத்திலையும் இருந்தாங்க. அப்படி ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்த விதமாக தான் இன்னைக்கு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றையும் நடிகர் PoonamPandey வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் அவங்க சொல்லியிருந்தது என்னன்னா, அதாவது நேற்றைய தினம் என்னுடைய இறப்பு செய்தியை கேட்டு பலரும் வந்துட்டு அதிர்ச்சி ஆயிருப்பீங்க. அப்படி நிறைய ரசிகர்கள் ரொம்பவே சோகத்திலையும் இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம தான் இறந்து விட்டதாக கூறிய செய்தி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவதற்காகவே நான் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தேன் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம தற்பொழுது நான் நலமாக இருப்பதாகவும் பல உயிர்களை பலிவாங்கி இருக்கக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை பற்றி கண்டிப்பா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும், அதை பத்தி நிறைய பெண்களும் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியும், நிறைய பெண்களுக்கு இதை சமாளிக்க தெரிஞ்சிருக்கு, ஆனா நிறைய பெண்கள் இதை எப்படி சமாளிப்பது அப்படின்ற ஒரு யோசனை இல்லாததுனால பலரும் வந்து இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும், கண்டிப்பா மக்கள் இந்த ஒரு புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு மக்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு வீடியோல பேசியிருக்காங்க. ஆனா பல ரசிகர்களும் என்னதான் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதா இருந்தாலும் இப்படி இறந்து விட்டதாக செய்தியை அறிவித்திருக்க கூடாது அப்படின்னு பலரும் விமர்சனங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.